நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு சில நேரத்தில் நமக்கு கடுமையான ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல சந்திரராகு சேர்க்கை, மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், போராட்டங்கள், தேவையில்லாத விரக்தி, இந்த மாதிரி ஒரு விதமான குழப்பத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்னடா விருச்சிக லக்னத்துக்கு எல்லாமே ஒரு ஆஸ் யூஷுவல் சுமாராக போவாதான்னா இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா 8ஆம் அதிபதி புதராகு சேர்க்கை, கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ட்ராவல் பண்ணுறீங்க, கொஞ்சம் கவனத்தோடு பண்ணுங்கள். தொழில் பண்ணுறீங்க, கவனத்தோடு பண்ணுங்கள். தொழிலில் நமக்கு வந்து அபிவிருத்தி நடக்குதா அப்படின்னா தொழிலில் மந்தம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நடக்கும். அபிவிருத்தி மாதிரி தெரியும், ஆனால் அது நமக்கு கவனத்தோடு இருக்கும். இப்போ தொழில், நான் விருச்சிக லக்னக்காரங்க, தொழில் பண்ணலை, நான் வந்து கவர்மெண்ட் வேலை செய்கிறேன், நான் வந்து ப்ரைவேட்டில் வேலை செய்கிறேன், விருச்சிக லக்னம் எனக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் எந்த வேலை செய்தாலும் தொழில் எதுவாக இருந்தாலும் தொழில் தான். நான் வேலை செஞ்சேன் சம்பாதிக்கிறேன், நான் தொழில் செய்கிறேன், தொழில்னாலும் அதாவது வேலை தொழில் எல்லாம் ஒன்று தான். அப்போது நம்ம வேலையில் கவனமாக இருக்கணும். நாம் செய்யக்கூடிய வேலை, நம்ம செய்யக்கூடிய தொழில், நாம் செய்யக்கூடிய விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் நடக்க இருக்கும் ராசி பலன்கள், மேஷம் முதலாக மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாத பலன் யோக பலனாக இருக்குமா அப்படின்னா, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறாருன்னா லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல நண்பர்களுடைய இடத்துல இருக்கிறார், நல்ல இடத்துல இருக்கிறார். லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல நண்பர்கள் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது நண்பர்களால் ஆதாயம், நண்பர்களால் பலத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். லக்னாதிபதி பலம் பெறுகிறாரா அப்படின்னும் போது லக்னாதிபதி கேதுவோட பிடியில் இருக்கிறார், சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். ராகு பகவான் எப்படி இருப்பார் அப்படின்னும் போது ராகு பகவான் சனி பகவான் ராகு சேர்க்கை, அப்போது புத ராகு சேர்க்கை, சுக்கிர ராகு சேர்க்கை, சூரிய ராகு சேர்க்கை. அப்போ இந்த இடத்துல சூரிய ராகு சேர்க்கை நடக்கும்போது தொழிலில் கவனம் தேவை. தொழில் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு சில நேரத்தில் நமக்கு கடுமையான ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல சந்திர ராகு சேர்க்கை, மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், போராட்டங்கள், தேவையில்லாத விரக்தி, இந்த மாதிரி ஒரு விதமான குழப்பத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்னடா விருச்சிக லக்னத்துக்கு எல்லாமே ஒரு ஆஸ் யூஷுவல் சுமாராக போவாதான்னா இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா 8ஆம் அதிபதி புதராக சேர்க்கை, கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ட்ராவல் பண்ணுறீங்க, கொஞ்சம் கவனத்தோடு பண்ணுங்கள். தொழில் பண்ணுறீங்க, கவனத்தோடு பண்ணுங்கள். தொழிலில் நமக்கு வந்து அபிவிருத்தி நடக்குதா அப்படின்னா தொழிலில் மந்தம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நடக்கும். அபிவிருத்தி மாதிரி தெரியும், ஆனால் அது நமக்கு கவனத்தோடு இருக்கும். இப்போ தொழில், நான் விருச்சிக லக்னக்காரங்க, தொழில் பண்ணலை, நான் வந்து கவர்மெண்ட் வேலை செய்கிறேன், நான் வந்து ப்ரைவேட்டில் வேலை செய்கிறேன், விருச்சிக லக்னம் எனக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் எந்த வேலை செய்தாலும் தொழில் எதுவாக இருந்தாலும் தொழில் தான். நான் வேலை செஞ்சேன் சம்பாதிக்கிறேன், நான் தொழில் செய்கிறேன், தொழில்னாலும் அதாவது வேலை தொழில் எல்லாம் ஒன்று தான். அப்போது நம்ம வேலையில் கவனமாக இருக்கணும். நாம் செய்யக்கூடிய வேலை, நம்ம செய்யக்கூடிய தொழில், நாம் செய்யக்கூடிய விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில். அப்போது லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார்? வாக்குஸ்தானாதிபதி, வருமானஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. ஏழாம் இடத்துல குரு கேது தொடர்பு இருக்கும். இது ஜனன ஜாதகத்திலேயே இந்த ஒரு அமைப்பு இருந்ததுன்னா இந்த காலகட்டம் மிகவும் ஒரு கடுமையான சூழ்நிலையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். என்னடா நல்லா இருக்குதுன்னு பார்த்தோம், நமக்கு திடீர் திடீர்னு பார்த்தோம்னா கடுமை கடுமை அப்படின்றாரு. அப்படின்னா அர்த்தாசிரமம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த அர்த்தாசிரமம் அவருக்கு மிக கடுமையை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அஷ்டமம் கடுமையை தரும், அர்த்தாசிரமம் கடுமையை தரும். அதுவும் விருச்சிக லக்னக்காரருக்கு அர்த்தாசிரமம் மிக கடுமையை தரக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயமும் மூவ் ஆகவே ஆகாது. சார் நான் இதை பண்ணேங்க, மூவ் ஆகலை. அதாவது ஒரு வீடு வாங்கணும்னு பார்த்தேன், அது மூவ் ஆகலை. வீட்டுக்கு கடன் வாங்கணும்னு பார்த்தேன், கடன் வாங்குகிற மூவ் பண்ணேன், மூவ் ஆகலை. கல்யாணம் பண்ணணும்னு பார்த்தேன், மூவ் ஆகலை. என்ன சார் பண்ணுறது? இப்போது இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு ஒரு பெரிய பலன் என்ன அப்படின்னா திருமண பாக்கியத்துக்கு உண்டான ஒரு தடை விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போ இந்த விருச்சிக லக்னக்காரருக்கு மாப்பிள்ளை பார்க்கலாமா, பொண்ணு பார்க்கலாமா? தாராளமாக இந்த காலகட்டத்தில். ஏன்னா சந்திரனுக்கு ஏழுல குரு பகவான் வந்துட்டார். அப்போது குரு சந்திர யோகம் நடக்கும், அப்போ குரு பார்வை நடக்கும். அப்போ அந்த ஜாதகர்களுக்கு இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கும் இந்த காலகட்டத்தில். அதற்கு முயற்சி பண்ணுங்க. எது எதெல்லாம் நடக்குமோ அந்த விஷயத்தை நம்ம மிகவும் எளிமையாக சிறப்பாக செய்து கொண்டே இருங்கள். இது நன்மையை பயக்கும். ஆனால் இவங்க சில பரிகாரங்களையும் சேர்த்து பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னும் போது பார்த்தோம்னா குலதெய்வ வழிபாட்டு முறை ஒன்று, முருகர் வழிபாட்டு முறை ஒன்று. இவங்க மனக்குழப்பம், சஞ்சலம், போராட்டம், தேவையில்லாத ஒரு விரக்தி, வேதனை, வலி, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ இந்த முருகருடைய வழிபாட்டு முறை இந்த ஜாதகருக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரணும். குலதெய்வ வழிபாட்டு முறை. இப்போ இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு ஜனன ஜாதகத்தில் இந்த சேர்க்கைகள் இருக்கிறவங்க அந்த ஜாதகருடைய தன்மை பிரகாரம் இப்போ நம்ம ஜாதகம் பார்த்து அவர்களுக்கு என்ன பலன் இருக்கிறதோ அவர்களெல்லாம் பார்த்தோமானால் அவர்களுக்கு மிக முற்றிலும் இந்த ஜாதகத்தை சரிப்படுத்த முடியும். காரணம் என்ன அப்படின்னா குரு பகவான் சந்திரனை பார்க்கிறார். சந்திரன் 9ஆம் அதிபதி, சந்திரன் நீசமாக இருக்கிறார். தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பலமாக இல்லை. அப்போது தாயாருக்கு பாதிப்பு கொடுக்கலாம், தனக்கு பாதிப்பு கொடுக்கலாம், யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு கொடுக்கலாம், மனக்குழப்பம், சஞ்சலம், வேதனை. அப்போது இந்த இடத்துல தந்தையாருக்கு பாதிப்பு கொடுக்கலாம்.
இதெல்லாமே அவருக்கு தொழிலில் பாதிப்பு கொடுக்கலாம், தேவையற்ற மன சஞ்சலத்தை கொடுக்கலாம், வாக்குவாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இங்கே ஏன் விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னா, 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்? அஸ்தமனத்திற்காக சுக்கிர ராகு சேர்க்கை நடக்கும். அப்போது இந்த 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம். அந்த விரயத்தையும் அங்கே கொடுக்கும். அது 9ல் இருக்குது, பாக்கியத்தில் இருக்கிறாரு. அப்போது அந்த விரயமும் நமக்கு சேர்ந்துருக்கும். அப்போ இவ்வளோ விஷயங்களும் நமக்கு ஒரு கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். இதை நாம் சுபமாக மாற்றணும். அப்போ இதை சுபமாக மாற்ற முடியுமா? நாம் போய் என்ன செஞ்சால் சுபமாக நடக்கும்? ஜோதிடம் என்பது நாம் எதை செய்தால், எதை கொடுத்தால், எந்த கர்மாக்களை நீக்கினால் நமக்கு பாக்கியம் தரும் என்பது மட்டுமே ஜோதிடம். நம்ம ஒரு இருட்டில் நடக்கிறோம். இருட்டில் நடக்கும்போது நம்ம தட்டி தடுமாறி நடந்து போவோம். அந்த இருட்டில் நடக்கும்போது ஒரு சின்ன ஒரு டார்ச்சை கொடுத்தா தட்டி தடுமாறியாக நடப்போம்? கரெக்டாக, பொறுமையாக, நிதானமாக, பயமில்லாமல் நடப்போம். அப்போது அந்த ஜோதிடம் என்பது என்ன? ஜோதி உள்ள இடம் ஜோதிடம். அப்போது இந்த ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு விளக்கை கொண்டு இருட்டில் நடக்காமல் வெளிச்சத்தில் நம்மளை நடத்தி கொண்டு போவது எது? அந்த ஜோதிடம். அப்போது நம்மளை சேஃபாக கடக்கணும் அப்படின்னும் பொழுது நம்ம நடந்து போகணும். உடனே ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் பகலில் நடக்கிறேன் அப்படின்னா, பகலில் நடந்தாலும் அதனுடைய வெளிச்சத்தில் தான் நடக்க முடியும், இருட்டில் நடக்க முடியாது. பகலில் வெளிச்சம் இருந்தால்தான். அப்போது அதனால தான் இந்த ஜோதிடத்துக்கு தலைமையான ஒரு யார் அப்படின்னா சூரியனாக வைத்திருக்கிறார்கள். இந்த ஆத்மாகாரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தான் இந்த ஜோதிடத்தின் குரு. இந்த நவகிரகங்களில் தலைவராக யார் வருவாங்க? சூரியன் தான் வருவார். அப்போது இந்த ஜோதிடத்தை யார் வழி நடத்துவாங்க? சூரியன் தான் வழி நடத்துவார். அப்போது சூரியனை கொண்டு தான் பலன் சொல்லக்கூடிய ஒரு தன்மை, சந்திரனை கொண்டு தான் பலன், ஒளி கிரகங்கள் இந்த ரெண்டு பேரை சந்திரனை கொண்டு தான், இப்போ நம்ம ராசியை கொண்டு தான் நம்ம பலன் சொல்கிறோம், லக்னத்தை கொண்டு தான் பலன் சொல்கிறோம். ஏன் இதுக்காக வச்சாங்க? இதெல்லாம் ஒரு ஒரு விஷயம், ஒவ்வொரு ஜாதகத்தினுடைய ஒளி கிரகங்கள் நம்ம எப்படி இருக்கணும், நாம் எந்த மாதிரி இருக்கணும், நம்மளுடைய கர்மா என்ன, இதெல்லாமே நிர்ணயிப்பது ஒரு ஜோதிடம். அவர்கள் பிறந்த நேரமும் அந்த நட்சத்திரமும் ஒன்று சேர்ந்து, அவர்கள் பார்க்கக்கூடிய நாள், திதி, நட்சத்திரம் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து பார்த்தால் மட்டுமே அவர்களுக்கு பாக்கியங்களும் பலன்களும் கிட்டக்கூடியதாக இருக்கும். அவர்கள் செய்ய பரிகாரங்கள் ஏர்வையாகக்கூடியதாக இருக்கும். ஒரு மோடா மொத்தமாக ஒரு ஜாதகத்தை எடுத்து போய் நம்ம பார்க்குறது, இதை செய்யலாம் அதை செய்யலாம் அந்த மாதிரி இல்லை. ஜோதிடம் என்பது நம்மளுடைய கர்மாக்களை அலசி ஆராய்ந்து அது எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எந்த பரிகாரம் செய்யலாம் என்பதையெல்லாம் ஆராய்ந்து சொல்லக்கூடியதாக இருந்தால் நமக்கு ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் அருமையான முறையில் நாம் எந்தவித இன்னலும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருப்பதற்காக மட்டுமே சொல்லக்கூடிய வழி ஜோதிடம். நேயர்களே, இந்த பரிகாரங்களை எவ்வாறெல்லாம் மேற்கொள்ளணும், அப்போது இந்த பரிகாரங்களை நம்ம எதுக்காக செய்யணும், ஏன் செய்யணும்னு தெரிஞ்சு செஞ்சோம்னா நாமும் சிறப்பாக செய்வோம். அந்த பரிகாரம் நமக்கு ஏர்வையாகும், நமக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மையும் கிடைக்கும். அதனால் நேயர்களே, பரிகாரம் என்பது நம்ம மாத்திரை சாப்பிட்ற மாதிரி. உடம்பு சரியில்லை ஒரு மாத்திரை சாப்பிட்றோம். அப்போது அந்த மாத்திரை சாப்பிட்றது நமக்கு உள்ளே போய் வேலை செய்யுதான்னா, ஒன்று அந்த உடம்பு நல்லா இருக்கணும், இல்லை உடம்பு அதை விட கொஞ்சம் கடினமாக இருக்கணும். அப்போ தான் அந்த மாத்திரை நமக்கு வேலை செய்யுதுன்னு தெரியும். அப்போ பரிகாரம் என்பது நமக்கு எதற்காக செய்கிறோமோ அதை நல்லாக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கும், இல்லை அதை விட சீக்கிரமாக ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கும். அப்போ அந்த பரிகாரம் வேலை செய்கிறது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம கொண்டு போகலாம். இப்போ இந்த ஜாதகர் ஜனன ஜாதகத்தில் யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் ஒன்று சேர்கிறதோ அது கோச்சாரத்தில் ஒன்று சேரும் பொழுது அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனாலே இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் முருகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், யோகத்தையும் ஞானத்தையும் பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நேயர்களே, இந்த வழிபாடு முறைகளை மிகவும் சிறப்பானதாக செய்யுங்கள். அவரவருடைய ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து அந்த பரிகாரங்களை செய்ய வேண்டுமானால் அவரவருடைய ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து செய்யுங்கள். யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடியதாக இருக்கும்.